Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஸ்கின்னை நல்லா பள பளன்னு ஷைனிங்காக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் நம்ம பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட் எடுத்துக்கிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா குப்பை மேனி இலை. இந்த குப்பை மேனி இலை வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் நார்மலாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான இலை ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சரும அலர்ஜியை போக்கக்கூடியது, கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையத்தை போக்கும். அது மட்டும் இல்லாமல் முகப்பரு வராமல் நம்ம ஸ்கின்னை பாதுகாக்கும். ஏற்கனவே முகப்பரு வந்து அந்த இடத்துல ஏதாவது வடு மாதிரி இருந்தால் அதை போக்கக்கூடிய தன்மையும் இந்த குப்பை மேனிக்கு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இலையை மட்டும் ஆஞ்சி ஒரு இடிக்கிற இதில் நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இலையை எடுத்து வச்சிட்டோம். அடுத்து இது கூட நம்ம ஆட் பண்ணுற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், வராளி மஞ்சள். இந்த மஞ்சளில் நம்ம கொஞ்சோண்டு மட்டும் எடுத்தால் போதும், இவ்வளோ பெரிய பீஸ் தேவையில்லை. சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் அந்த பீஸில் சின்ன பீஸ் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம நல்லா தட்ட போகிறோம். இப்போது இதை நான் தட்டி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட போகிறேன். இந்த லெமன் நம்ம முகத்தில் இருக்கிற கருமையை போக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற சிட்ரிக் ஆசிட் நம்ம முகத்தில் இருக்கிற கருமைகளெல்லாம் போக்கி தேவையில்லாத இறந்த செல்களெல்லாம் நீக்கும். இப்போ இதை மறுபடியும் நம்ம நல்லா தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை நல்லா இடிச்சாச்சு. இப்போ இந்த இலையை அப்படியே நம்ம வேற ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இப்போ இதை லைட்டாக ஒரு மடக்கு மட்டும் தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் இது ஒரு க்ரீம் பதத்துக்கு மாறும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெமடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பேக்கை வந்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டுட்டு வெளியே போகக்கூடாது. அதுக்காண்டி தான் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் அப்ளை பண்ண சொல்கிறேன். இந்த பேக்கை போட்டுட்டு நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அடுத்த நைட்டு எந்த ஒரு ஃபேஸ் வாஷ் ஜெல்லோ சோப்போ எதுவும் போடாமல் நார்மல் வாட்டரில் லைட்டாக உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஸ்கின் டோன் அவ்வளோ சூப்பராக கலராக மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வர்றப்ப அது அப்படி ஒரு ரிசல்ட்டை காமிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முகத்தில் இருக்கிற கருந்திட்டுக்கள், பருக்கள்னால வந்த வடு எல்லாத்தையும் போக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்கு கீழே உள்ள கருவளையம், கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த கருமை எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு அருமையான ஹோம் ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதை நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற விட்டுட்டீங்கன்னா அது நம்ம ஸ்கின்ல இருக்கிற இறந்த செல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம ஸ்கின்னை நல்லா டோன் பண்ணி நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராகவும் செயல்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கண்டிப்பாக இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.